I think I love you.
If you true love go, அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் அதே நம்பர் தான் தெரிவாரு. Excuse me.
அது எடுங்க, டப்பா எடுங்க.
அது ஒண்ணுமே இல்லை.
ஒன்றும் இல்லை, நீ ஏதோ சொல்லிட்டு இருந்தேல.
பெரிய பைத்தியம்
எங்க டாய்லெட்? நீ டாய்லெட் போவியா? டாய்லெட் சுத்தமா இல்லையா? நான் குழந்தைய பாக்குறதா இல்ல டாய்லெட் பாக்குறதா? ஹார்பிக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குதா? ஒவ்வொரு ஃப்ளஷுக்கும் டாய்லெட் சுத்தமாகும் ஒரு மாதத்திற்கு. ஹார்பிக் ஃப்ளஷ்மேட்டிக் சுலபமா டாய்லெட் கிளீனிங் சப்ஸ்கிரிப்ஷன்.
மம்மி, ஐடியா.
என்னாச்சு என் குட்டி டாக்டர்?
டாக்டரா நிச்சயம் ஒரு நாளாவே. ஆனா இப்போதைக்கு
விக்ஸ் வேப்பரப்பின் கதகதப்பு கபத்தை இறக்கி இருமல் மற்றும் மூக்கடைப்பிலிருந்து ஆறுதல் தருது. எனவே நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். விக்ஸ் வேப்பரப்.
பவுடர்ல ஒரு ஸ்கூப் ஃபுல்லா சுகர். எக்ஸசிவ் சுகர் உட்கொண்டதால டோபமைன் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். அதனால அதிக சுகர் உள்ளதை மட்டும் குழந்தைங்க விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. உங்க குழந்தைங்களுக்கு நியூட்ரிஷன் ட்ரிங்க் கொடுக்கணும்னா மனா ஹெல்த் மிக்ஸ். ஏன்னா அது 14 இயற்கை உட்பொருட்களால ஆனது. இது no added sugar and no added colour, 100% natural.
உடன் வழங்குவோர் Urban Rice Spring Tide at Mahindra World City மற்றும்
உங்க ஒய்ஃப் ஏற்காட்டுல யாரையும் கொலை பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டாங்க கேள்விப்பட்டேன் சார். அப்படியா? ஆமா சார். அதை கேட்டதும் உடனே எனக்கு அப்படியே ரத்தம் கொதிச்சு போச்சு. இல்லையா? ஆமா சார். என்ன இருந்தாலும் நீங்க எங்க ஊரு ஈ.
என்ன ஏகாம்பரம் சார், இதுக்கு முன்னாடி உங்க அசோசியேஷன்ல வில்லுப்பாட்டு கச்சேரி நடத்திட்டு இருந்தீங்களா?
இல்ல இல்ல.
உன்னோட உன் வாலாட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒட்ட நறுக்கிடுவேன். இனிமே வழி தவறி கூட ஆபீஸ் பக்கம் வந்துடாத.
இன்னொரு ஜாயிண்ட் இந்த இதை போக இப்பதான் எனக்கு வர மாட்டேங்குதுல, போட முடியல. போட்டு இழுத்து.
என்ன அது எப்படி போகுது?
பிரச்சனை ஏதோ ஒண்ணு வருது.
போடவே முடியல.
அதான் போடவே முடியல. போங்க போங்க போங்க. ஜட்டிலாம் போட்டுக்காத. Excuse me, hello, hi.
நல்லா இருக்கான் ஆளு.
ஜட்டி போடுங்க. ஏன் ஜட்டி பிடிக்காத? ஜட்டி போடுங்க. செல்லுலாம் எடுத்து போ. போ, போயிட்டு வா, போயிட்டு வா. Hi, bye.
Bye.
Bye, bye.
Bye bye.
Bye bye, good night.
தலவாணி வேணுமா?
ஏமா, அமைதியா இருக்காம ஏதாவது பேசு. இல்லைன்னா நம்ம மேல டவுட் வந்துருமா?
இந்தாங்க உங்க தலவாணி, உங்க வீட்டுக்கு போ, உங்க வீட்டுக்கு.
அப்பா,
ஹாய் hi, bye bye, good night.
சூர்யாக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்க நினைக்கிறது யாரா இருந்தாலும் சரி, அவங்கள விடவே கூடாது. இதுல நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் இப்பவே பண்றேன்.
என்ன பண்ற உள்ள?
ஹலோ,
என்ன பண்றீங்க?
நல்லா இருக்கா?
பாய்.
இந்த வேலையை செஞ்சது யாருன்னு இனிமே கண்டுபிடிப்போம்.
பாய்.
ஆனா இப்ப நான் சொல்ல வர்றது, இனிமே தயவு செஞ்சு இந்த விஷயத்தை காரணமா வச்சுக்கிட்டு
எங்கடா இருக்கான் ஆளு?
கிளம்புங்க.
எங்கடா இருக்கான்? ஏய், எங்க இருக்க? என்ன பண்ற உள்ள?
சொல்லுங்க சார்.
இல்ல, நம்ம போன ரெசார்ட்ல ரெண்டு திருடனுங்க உன்னை கடத்தினதா சொன்னேன்ல.
இந்தாங்க.
ஆமா
எனக்கு என்னமோ திருடனை பார்க்கலன்னா அதுக்கு முன்னாடி என்ன கொலை பண்றதுக்கு ஒரு முயற்சி நடந்திருக்கு.
ஆமா சார், ஐயா அப்படிதான் சொல்றாரு.
ஒரு பக்கம் உன்னை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணாங்க, இன்னொரு பக்கம் என்ன கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ணதா இருக்கும்?
கிழிச்சிடாதா. ஏந்திரி ஏந்திரி, நான் பெட்டு போடுறேன், ஏந்திரி.
எதுக்கு பண்ணிருப்பாங்க? ஒண்ணுமே புரியலையே.
உள்ள வெளில வாங்க, வெளில வாங்க.
நான் மன்னிப்பு கேட்டுட்டு வந்தேன்.
Bye, good night.
அதனால இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க
ஏய், என்ன நீ இப்படி பேசுற?
ஹாய், hello.
என்ன, ஒருவேளை உனக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சு என்கிட்ட மறைக்கிறியா?
சார். அதெல்லாம் இல்ல சார், சும்மா இருக்கும்போதே பிரச்சனை வருது.
இது உங்க வீடா? இது யார் வீடு?
இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு, அதனாலதான்.
யார் வீடு இது?
ஆனா இங்க பாரு நந்தினி, இனிமேதான் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ராயலட்ச வீடா?
ம்.
சரி சரி, பாய், குட் நைட். ஆ மூடிட்டா வாங்க, கதை மூடிட்டா. Okay okay, bye, good night. கண்ணை மூடி தூங்கு பாரு.
அங்கேயே படுத்துக்க. அங்கேயே படுத்துக்கிறியா? அங்கேயே படுத்துக்கிறியா?
Hello, excuse me, excuse me, எங்க இருக்கீங்க? உங்க வீடா? உங்க வீடு எங்க இருக்கு? இதான் உங்க வீடா? உங்க வீட்டுல விளையாடுவீங்களா? சரி விளையாடுங்க.